ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. புதன்கிழமை என்பது ஞானம், செல்வம், முன்னேற்றம் ஆகியவற்றை பெறுவதற்கான உன்னதமான நாளாகும். இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வைக்கும். இத்தகைய புதன்கிழமையில் சில குறிப்பிட்ட ஆன்மீக பரிகாரங்கள் செய்வதால் பணப்பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும். கடன் முயற்சிகளில் அடுத்தடுத்து தோல்வி, மனக்குழப்பம், சரியாக முடிவு எடுக்க முடியாமல் இருப்பது, முன்னேற்றத்தில் தடை, திருமணத்தில் தடை உள்ளவர்கள் புதன்கிழமைகளில் வழிபாடு செய்வதால் இந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்குவதற்கான வழிகள் பிறக்கும். புதன்கிழமையில் என்னென்ன செய்தால் பண கஷ்டங்களிலிருந்து விடுபட முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். புதன்கிழமை என்பது புதன் பகவானுக்குரிய நாளாகும். ஒருவருடைய ஜாதகத்தில் புதனின் நிலை பலவீனம் அடைந்திருந்தால் அவர்களின் தொழில், படிப்பு, வேலை ஆகியவற்றில் கடுமையான சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். வரவேண்டிய பணம் கூட கைக்கு வராமல் தடை ஏற்படும். அதே சமயம் புதன்கிழமைகளில் சில பரிகாரங்களை செய்வதால் புதனின் நிலையை சரி செய்ய முடியும். அதோடு புதன் பகவானின் அருளால் வாழ்க்கையில் அதிக நன்மைகளை பெற முடியும். பொருளாதார ரீதியாக கஷ்டமாக இருந்தாலும், வேலை தொடர்பான பிரச்சனை இருந்தாலும் புதன்கிழமையில் குறிப்பிட்ட ஆறு விஷயங்களை தொடர்ந்து செய்து வந்தால் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். புதன்கிழமைகளில் மிகவும் அதிர்ஷ்டத்தை தரும் கிழமையாக கருதப்படுகிறது. விநாயகப் பெருமான் ஆகியோரை வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற நாளாக புதன்கிழமை கருதப்படுகிறது. இது ஞானத்துக்குரிய கிரகமான புதன் பகவானின் கிழமை என்பதால் இந்த நாளில் செய்யப்படும் பிரார்த்தனைகள், வழிபாடுகள், விரதங்கள் ஆகியவை வேலை அல்லது தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கும். அதோடு பணம் தொடர்பாக எந்த தடைகள், பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றிலிருந்து மீண்டு வரவும் துணை செய்யும். புதன்கிழமை அன்று சில எளிமையான பரிகாரங்களை செய்வதால் எவ்வளவு கடுமையான பண கஷ்டத்தில் சிக்கிக் கொண்டிருந்தாலும் அதிலிருந்து வெளியே வர முடியும். விநாயகர் வழிபாடு. புதன்கிழமைகளில் விநாயகப் பெருமானை மனதார வழிபடுங்கள். விநாயகருக்கு அருகம்புல், மஞ்சள் நிற மலர்கள் சாற்றி மோதகம் படைத்து வழிபட வேண்டும். இதனால் நிதி நிலைமையில் நிலைத்தன்மை ஏற்படும். பணப்பிரச்சனை மட்டுமல்ல, வேறு எந்த விஷயத்திலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த வழிபாட்டினை தொடர்ந்து செய்து வந்தால் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதுடன் வாழ்க்கையில் தொடர்ந்து வெற்றிகள் பெற முடியும். நீங்கள் எதிர்பாராத செல்வ வளம் சேர்ந்து கொண்டே இருக்கும்.
புதன்கிழமைகளில் காலை நேரங்களில் எந்த ஒரு முக்கியமான காரியங்கள் துவங்குவதற்கு முன்பு சங்கு ஒலி ஊத மறந்துவிட வேண்டாம். இது உங்களை சுற்றி நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கச் செய்யும். வெற்றிக்கான பாதைகள் திறக்கவும், பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சவால்கள் ஆகியவற்றை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் இது முக்கியமான பரிகாரமாக கருதப்படுகிறது. சங்கு ஒலி என்பது தீய சக்திகளை விரட்டும் ஆற்றல் கொண்டது. புதன்கிழமைகளில் பச்சை பயிறு, பச்சை நிறத்திலான ஆடைகள் மற்றும் ஏழைகள், ஆதரவற்றவர்களுக்கு தேவைப்படும் பொருள்கள் ஆகியவற்றை தானமாக அளிக்கலாம். புதன் பகவானுக்குரிய பிஜு மந்திரமான ஓம் பிராம் பீம் பிரௌம் ஷம் புதாய நமக மந்திரத்தை புதன்கிழமைகளில் காலையில் குளித்து முடித்த பிறகு சொல்வதால் ஜாதகத்தில் புதன் பகவானின் பலன் அதிகரிக்கும். இது செல்வ வளத்தை ஈர்ப்பதற்கு உதவும், தொழிலில் வளர்ச்சி பெற செய்யும். இந்த மந்திரத்தை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தொடர்ந்து சொல்வது மிகவும் சிறப்பானதாகும். புதன்கிழமைகளில் பசுக்களுக்கு உணவளிப்பது மிகவும் உயர்ந்த சிறப்பான பலனை தரும். புதன்கிழமை அன்று பசுமையான இலைகள், கீரைகள், புல் போன்றவற்றை பசுக்கு தானமாக வழங்குவது நல்லது. புதன்கிழமை அன்று காலையில் துளசி செடிக்கு சுத்தமான நீர் ஊற்றி அதற்கு முன்பு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். புதன்கிழமையில் பெருமாளுக்கு விருப்பமான துளசி வழிபாடு வாழ்க்கை நேர்மறை ஆற்றல்கள், நன்மைகள் அதிகரிக்க துவங்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.